விவசாயம் பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினச்சிக்கிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு, அதாவது நான் பண்ணுற தொழிலுக்கு மாடு, கன்று, கோழி, ஆடு இதெல்லாமே முக்கியமானது. நீங்கள் நினைக்கலாம் இதுதான் விவசாயமா அப்படின்னு. இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் விவசாயமே. இதுதான் மாட்டு சாணி, ஆட்டு சாணி இதெல்லாமே நம்ம பண்ணுற வெள்ளாமைக்கு நம்ம வந்து அடியுரமாக கொடுத்தா வெள்ளாமை எந்த மாதிரி வரும் தெரியுமா? இதெல்லாம் இருந்தால் தான் நம்மளுக்கெல்லாம் ஒரு விவசாயத்துக்கு நம்மளுக்கு எவ்வளோ சப்போர்ட்டு. இது பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டு மாடு கன்றுக்குட்டி. இதில் நம்மளுக்கு வந்து சுத்தமான நல்ல ஆரோக்கியமான பால் கிடைக்கும். அது இல்லாத நம்மளுக்கு வெள்ளாமைக்கு தகுந்த மாதிரி நல்லா குப்பை சாணி எல்லாமே இந்த மாட்டில் நம்மளுக்கு வந்து வெள்ளாமை பண்ணுறதுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு மெயினானது பார்த்திங்கன்னா சுத்தமான நாட்டு மாட்டு வேணே வேணும், நாட்டு மாடு வேணும். அப்போ மட்டும்தான் நம்ம வந்து இன்னும் முன்வர காலத்துக்கு வந்து நாட்டு மாடு எவ்வளோ முக்கியமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து விவசாயத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அந்த காலத்துல எல்லாமே விவசாயம் பண்ணுறதுக்காக மாடு வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அழகுக்காக, வீட்டுக்கு அழகுக்காக மாடு வாங்கி வைக்கிறாங்க. எப்படி ஒவ்வொரு நாயுமே ஒவ்வொரு லட்சம் ரெண்டு லட்சம் போட்டு ஒரு நாய் வாங்கி வீட்டுக்குள்ளே வைக்கிறாங்களோ அது மாதிரி இப்போ நம்ம சுத்தமான மாடு பார்த்தோமாவே எல்லார் வீட்லேயுமே ஒவ்வொரு மாடு அழகுக்கு தான் இருக்குது. இப்போ வந்து இப்போ பார்த்திங்கன்னா எங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா இதெல்லாமே சுத்தமான நாட்டு மாடும் கிடையாது, சுத்தமான எச்சப்பும் கிடையாது. எங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா ரெண்டு மாடுமே எங்கள்கிட்ட இருக்குது. இது ஒரு கன்றுக்குட்டி மட்டும்தான் சுத்தமான நாட்டு மாடு. இது வளர்த்துறதுனால எங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. இதுலேருந்து எங்களுக்கு வந்து அதிகமாக நன்மை தான் இருக்குதா வளைஞ்சு எங்களுக்கு இதுலேருந்து எந்த தொந்தரவும் கிடையாது. இதுலேருந்து எங்களுக்கு ஏராளமான லாபங்களும் இருக்குது இந்த மாட்டில் மாடு வளர்த்துறதுனால. மெயினாக எங்களுக்கு வந்து வருஷத்துக்கு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு டிராக்டரி எருவு இந்த மாட்டிலேருந்து எங்களுக்கு கிடைக்கிது. ஆடு மாடு சேர்ந்து பத்துலேருந்து பதினஞ்சு டிராக்டரி. ஒரு டிராக்டரி வந்து ஐயாயிரரூவா கொடுக்கணும். வேறு பக்கம் நம்ம வந்து ஓட்டிகிட்டு வரோம்னா ஒரு டிராக்டருக்கு ஐயாயிரரூவா. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள்கிட்டயாவே நாங்களாவே எங்கள் வீட்டில் எங்கள் மாடு ஆடு மாடு வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு டிராக்டரி எருவு எங்கள் பூமிக்கு எங்கள் டிராக்டர்லேயே நாங்களே தயாரிச்சுக்கிறோம். இதுலேருந்து எங்களுக்கு இது இல்லாத பால், அப்புறம் ஆட்டில் பார்த்திங்கன்னா ஏராளமான லாபம் இருக்குது.
நம்ம வந்து விவசாயத்துக்கு நல்ல உரம் கொடுத்தா மட்டும்தான் அது வந்து வெள்ளாமை நல்ல வெள்ளாமை நம்மளுக்கு கை கிடைக்கும். இப்போ வந்து நல்ல நல்ல அடி உரம் கொடுக்கணும். இப்போ வந்து சும்மா வெள்ளாமை வச்சுட்டு வெள்ளாமைன்னா எதுவுமே வராது. அதுக்கு தகுந்த நல்ல எருவு போட்டு நல்ல வெள்ளாமை பண்ணி நல்ல விதைகள் நடவும். நம்ம வந்து நம்மளுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதனால் நல்ல ஆட்டு சாணி, நல்ல மாட்டு சாணி, நல்லா நாட்டு மாட்டு சாணியாக நம்ம வந்து நம்ம பூமிக்கு கொடுத்தோம்னா அதுக்கு நம்மளுக்கு வந்து ரிட்டர்னு பத்து மடங்கு நம்மளுக்கு வந்து இன்கம்மாக கொடுக்கும் அந்த பூமி. எந்த விவசாயமுமே ஒரு ரூபா போட்டு நூறுரூவா எந்த விவசாயமே எதிர்பார்க்க மாட்டாங்க. அது விவசாயமும் இல்லை. ஒவ்வொரு விவசாயமுமே ஒரு நெல் போட்டுட்டு நூறு நெல் எதிர்பார்க்குறது தான் விவசாயி. விவசாயி பட்டினியாக கிடந்தாலுமே சரி, ஆனால் உலகத்துக்கே சோறு போடுறவன் தான் விவசாயி. சோறு போட்டுட்டு இருக்கிறது தான் விவசாயி. இந்த மாட்டுங்களுக்கெல்லாம் நாங்கள் மெயினாக வந்து தீவனம் பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து மெயினாக வந்து மக்காசோளத்தட்டு, அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்கன்னா வக்கிப்பில்லு. இது ரெண்டு தான் நாங்கள் வந்து மெயினாக நாங்கள் வந்து ஆட் மாட்டுங்களுக்கு தீவனமாக கொடுப்போம். ஆட்டுங்களுக்கு பார்த்திங்கன்னா மேய்ச்சல் முறையில் ஆடு ஓட்டிகிட்டு போய் ஃபாரஸ்ட் பக்கம் மேய்ச்சிட்டு வருவோம். சப்போஸ் அது சின்ன சின்ன குட்டிங்களுக்கு வீட்டில் இருக்கிற மக்காசோளத்தை எடுத்து கட்டுவோம், அதே கூட மேய்ஞ்சிக்கும். அதே மாதிரி தான் மாட்டுங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து முடிஞ்சால் கணுத்தா மாட்டுங்களுக்கு வந்து கொஞ்சம் மேலே ஒரு கிலோ ஃபீட்ஸு, அதில் தான் மக்காசோளம் மாவு கொடுப்போம். இது வந்து பால் பீசுகிற மாட்டுங்களுக்கு மட்டும்தான். வேறு வெத்து மாட்டுக்கு எல்லாமே எதுவுமே முட்டுவலி எதுவுமே கிடையாது. தீனி ஒன்று மட்டும்தான் இது எல்லாத்துக்குமே கொடுப்போம். மாடு வளர்த்துறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி. இதுக்கு எந்த முட்டுவலியும் கிடையாது. மாடு வாங்கிட்டு வந்து நம்ம கருதையில் கட்டி போட்டு வச்சா போதும், ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதாவது நம்ம வந்து மக்காசோளம் அந்த மாதிரி தீவனம் வைக்கப்புல்லு போட்டு நம்ம டெய்லி கொடுத்துட்டு இருந்தால் போதும். வேறு எதுவுமே இதுக்கு வந்து முட்டுவலி கிடையாது. நாட்டு மாடுனாவே கொஞ்சம் அதிகமாக தீவனம் திங்கவே திங்காது, கம்மியாக தான் திங்கும் நாட்டு மாடு எப்பயுமாவே. இதுக்கு தண்ணி லைட்டாக கொடுக்கும்போது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் தவிடு போட்டு தண்ணி கொடுத்தாவே நாட்டு மாட்டுங்களுக்கெல்லாம் போதும்.